வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரன் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க வரோம் வந்து பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துல கடகராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கடகராசியோட அதிபதி சந்திரன். இப்ப இந்த கடகராசியில பிப்ரவரி மாசத்துல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, அதனால என்ன நடக்க போகுது, இது நம்ம இந்த மாதம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாசத்துல கோச்சாரப்படி கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க. இப்ப வந்து பிப்ரவரி மாசத்துல கன்னி ராசியில கேது பகவானும், தனுசு ராசியில சுக்கிர பகவானும், மகர ராசியில சூரியனும் செவ்வாயும் புதனும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், மேச ராசியில குரு பகவான். இது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசத்துல கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். ஆல்ரெடி வந்து பாத்துட்டீங்கன்னா சனியோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கு. இப்ப என்னென்ன மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு மன பயம் அதிகமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா தொந்தரவுகள் பண்ணிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். நீங்க வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ண போனா அது கெட்டதா வந்து முடியும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். தேவையில்லாத வந்து பிரச்சனைகளுக்கு நம்ம தேவையில்லாம போய் இன்வால்வ் ஆயிருவோம். சடனா கோபம் வரும், ஒரு குழப்பங்கள் உண்டாகும், நமக்கு தூக்கம் வராது, கெட்ட கனவுகள், இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 மாதத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி மாறுறதுக்கு அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். நமக்கு இந்த அஷ்டம் சனினாலதான் இது மாதிரி எல்லாம் நடந்ததா அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்ப இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பா கண்டிப்பா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான். இப்ப கடகராசிக்காரங்க வந்து பாத்துட்டீங்கன்னா சடனா கோபம் வரும், ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அது நீங்க பொறுமையா இருந்து நீங்க எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே வெற்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் மேச ராசியில இருக்கும்போது நல்ல மாற்றங்கள் வரும். அந்த நல்ல மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கணும். எப்பவுமே நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் நம்ம வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஆனா தேடி வந்தா கூட நம்ம இது பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் உங்களை அறியாமலேயே வரும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில இருக்கிற சனி பகவான் தான் காரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பார்வை உங்க ராசிக்கு விழுகும் போது நமக்கு ஒரு விஷயம் நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அது லேட் ஆகும். சில டயத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு விஷயம் அடையணும்னு சொல்லிட்டு ஆர்வமா எல்லாமே நீங்க வந்து முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுடைய உடல் அமைப்பு, உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சப்போர்ட்டுங்கிறத பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போகும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். இப்ப மீனராசியில இருக்கிற ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதியா இருக்காரு. இப்ப 5ஆம் அதிபதியா இருக்கும்போது மீனராசியில ராகு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும், ஆசைகளை தூண்ட வைக்கும். அது மாதிரி பண்ணலாமா, இது மாதிரி பண்ணலாமா, அப்படி இருக்கலாமா, இப்படி இருக்கலாமா, அதனால ஆசைகளை தூண்ட வைக்கும். அந்த ஆசைகளை தூண்ட வைக்கும் போது நீங்க என்ன ஆகும்னா கரெக்டான வகையில நீங்க ஒரு ஆசைகள் நம்ம படும்போது ஒரு உங்களுக்கு நல்ல அமைப்பா நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த தப்பான வகையில நீங்க போகும்போது அது என்ன ஆகும்னா அதனோட பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம் சனி ஆரம்பிச்சிருக்கிறதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒண்ணுன்னா 4 பேர்த்துக்கு ஒரு தானம் தர்மம் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா நல்ல அமைப்புங்கிறது உருவாகும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னா திருமணங்கிறது தள்ளி போகலாம், குழந்தை பாக்கியம் இல்லாம போகலாம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரலாம், தொழில்ல தடங்கள் வரலாம், இது எல்லாமே இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சடனா ஒரு முடிவு எடுத்து சடனா நம்ம பண்ணிடுவோம். எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிக்கலாம். அந்த தைரியத்துல நீங்க போகும்போது சில டைம் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே அமையும். ஆனா சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது தடுமாற்றங்களா முடிஞ்சிடும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம விநாயகர் ஆஞ்சநேயரோட வழிபாடுகள் கட்டாயம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனத்துல போகும்போதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சில எதிர்பார்க்காத நீங்க கம்முன்னு இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருங்க. நான் வந்து ஆல்ரெடி ஒரு வண்டி வச்சிருக்கேன், அதை வித்துட்டு நான் மறுபடியும் ஏதாவது புதுசா ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி தொழில், அதே மாதிரி தான் தொழில்ல நீங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு வேலை, அது நீங்களே எடுத்து பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலை நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, சரி நம்மளால இது முடியல, நம்ம இன்னொருத்தரை நம்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய பொறுப்பெடுத்து மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால வந்து உங்களுடைய வேலை நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க அதை செயல்படுத்தும் போது கண்டிப்பா நல்லா இருக்கும். இது வந்து நீங்க மற்றவங்களை நம்பி நீங்க போகும்போது அவங்க உங்களையே ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு தான் தெரியும். நான் போற வழி கரெக்டு, நான் பண்ற வேலை கரெக்டு, நான் சொல்ற வார்த்தைகள் கரெக்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தோணலாம். ஆனா சில டயத்துல நீங்க எடுக்கிற முடிவு அது உங்களுக்கே வந்து தப்பா வந்து முடியலாம். அதனால எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க நிதானமா செயல்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த மாதத்துல கண்டிப்பா நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். மெயினா வந்து நீங்க என்ன பண்ணணும்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்லா கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போங்க. அசையா சொத்து மேல நீங்க கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அசையா சொத்து என்னங்க? ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ஒரு திருமணம் பண்றது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி ஏதாவது நீங்க முதலீடு பண்ணுங்க. அப்படி முதலீடு பண்ணும்போது நமக்கு பெரிய பாதிப்புகள் அது மாதிரிங்கிறது நமக்கு வராது. இதே வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஆடம்பரங்கள்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு ஷேர் மார்க்கெட்ல போறதோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நகை நட்டு எடுக்கிறதோ, இல்லை வண்டி வாகனத்துல போறதோ, இல்லை பார்ட்னரை சேர்ந்து ஒரு பிஸ்னஸ்ல தொழில் தொடங்குறதோ, இல்லை வெளிநாட்டுல இருந்து நான் இங்கே எனக்கு வேலை கிடைக்கல வெளிநாட்டுல போய் நம்ம இருக்கலாம், இல்லை வெளிநாட்டுல இருந்து இங்கே வரலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல நமக்கு ஒரு ஆசையை காமிச்சு மோசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கு உருவாகலாம். அதனாலதான் நான் சொன்ன மாதிரி இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாம கண்டிப்பா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து மாதத்துல இந்த பிப்ரவரி மாதத்துல விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகளும் கண்டிப்பா உங்களுக்கு இருந்ததுன்னா பெரிய பாதிப்புகள் இல்லைங்க. இந்த மாதத்துல நீங்க முழுமையா பயன்படுத்திக்கலாம். என்னதான் நம்ம வந்து ஒரு கிரக நிலைகள் ஒரு கோச்சாரப்படி இருந்தா கூட நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, நம்ம சுயஜாதத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம ஜாதகம் நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் மற்ற கோச்சாரப்படி கிரக நிலைகள் நமக்கு பயன்படுத்த முடியும். அதனால உங்களுடைய ஜோதிடர்களை கேட்டு நீங்க தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர WhatsApp நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தீர்வுங்கிறத விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.